ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா Butter garlic prawn.
அம்மா வந்து பூண்டு உரிக்கிறாங்களே, கார்லிக்
ஆமா,
ப்ரான்.
ப்ரான். இப்போ நம்ம அதை வந்து
ரெடி பண்ண போறோம்.
பார்க்கலாம் எப்படி இந்த முறை எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். அம்மா வந்து பூண்டு உரிக்கிறாங்க, அழகா உரிக்கிறாங்களே. அம்மா முகத்தை நாங்க நெக்ஸ்ட் வீடியோல காமிக்க போறோம். பார்த்து நீங்க அழகா இருக்கிறீங்களா சொல்லுங்க.
ஏ அதான் சொல்லாத சொல்லிட்டு நீ அழகாக இருந்தாதான் ரொம்ப பண்றியா?
பூண்டுலாம் உரிக்கலாம். உரிச்சு எப்படி இருக்கும் அவங்க பாருங்க. இந்த வீடியோ அவங்க முகத்தை, எங்க அம்மா முகத்தை நெக்ஸ்ட் வீடியோ காமிக்கிறோம், பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க.
இப்போ நான் மசாலா தடவி வச்சுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை வந்து நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன்.
இது ஆன் பண்ணுறேன் சார், ஆன் பண்ணுங்க.
எண்ணெய் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஊற வச்சிருந்த இறா எடுத்து நான் இதில் போட்டுக்கிறேன். ஃப்ரை பண்ணிக்கலாம்.
செம்மையா இருக்குதுமா.
அம்மாவடி பட்டோ.
ஆமாமா.
சரிடி சரிடி பாப்பா, டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு.
ஓகேம்மா.
எங்க சைடு எப்பயும் நல்லா கிறிஸ்பியா இருக்கும்.
Thank you பாப்பா.
Welcome ma'am.
First நீ தான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும், ஓகேவா?
ஓகே அம்மா, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டாமா?
இரு பாப்பா, இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும்.
ஓகேம்மா.
என்ன அம்மா தரேன்.
ஓகேம்மா. ஓகே.
பண்ணியாச்சு. இதை வந்து தனியாக நான் எடுத்துடுறேன். இது தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பட்டு இந்த ஃப்ரை பண்ண ப்ரான் எப்படி இருக்குது பாரு பாப்பா.
சூப்பராக இருக்கும்.
ரெடி.
கிறிஸ்பியா, சொல்ல கிறிஸ்பியா இருக்கு.
சரி சரி, நான் வெண்ணெய் போட்டுக்கிறேன், பட்டரு.
நீங்க சொன்னீங்கம்மா உருவிச்சு.
ஆமாடி, பட்டர் அப்படி தான் பாப்பா இருக்கும்.
ஓகேம்மா.
இந்த ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூண்டு எடுத்துக்கிறேன், போட்டுக்கோங்க. பூண்டு ஸ்மெல் வருதா?
ஓகேம்மா.
பூண்டெல்லாம் சாப்பிடணும் சரியா? எடுத்து எடுத்து வைக்கக்கூடாது.
ஓகேம்மா.
ஹெல்தி பூண்டெல்லாம்.
பூண்டு எழுதி வர சூப்பர் இது.
இப்போ நல்லா பூண்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி போட்டோம். நல்லா ஸ்மெல்லு பாருங்க, நல்லா அந்த பட்டர்லேயே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தனியாக எடுத்து வச்சிருந்த அந்த வறுத்த ஃப்ரான் அதில் போட்டுடுறேன்.
3 யாராவது ஆட்டையை போட்டான்.
டேஸ்ட் பண்ணுறேன்னு 3 நேரம் ஆட்டையை போட்டார் சின்னவர்.
சூப்பராக இருந்துச்சுமா.
சரி பாப்பா.
அதான் மூணு ஆட்டையை போட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இறக்குறேன். இந்த ஸ்டேஜில் மேலே கொத்தமல்லியை தூவி இறக்கிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு Butter garlic prawn. வாங்க சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செய்து பார்த்துட்டு. Thank you.
அவ்வளோதான், ரெடி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இவருக்கு சஜித் வரனுக்கு கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அவர் சொல்லுவார். அப்பா சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
டேஸ்டி.